அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு பிளாட் வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதையோடு இருக்குது பாருங்கள். பன்னெண்டு அடி பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் to குளச்சல் ரோடு, நாகர்கோவில் to குளச்சல் ரோட்டில் அம்மாண்டிவிளை பக்கம் சாத்தன்விளை. சாத்தன்விளையில் உங்களுக்கு ஆத்தங்கரை, உங்களுக்கு விஷ வைத்தியசாலை அதுக்கு பின்னாடி இருக்குது ஆத்தங்கரை. அந்த சாமிலுக்கு பின்னாடி வரும். சாத்தன்விளை இறக்கத்தில் ஒரு சாமில் இருக்குது, அந்த சாமிலுக்கு பின்னாடி வரும். சாமிலுக்கு பின்னாடி விஷ வைத்தியசாலை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஆத்தங்கரை, ஆத்தங்கரையில் இருக்குது ஒரு பத்து சென்ட். இதில் உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதையோட பாதையெல்லாம் நலந்தான் போட்டிருக்காங்க, பாதையோட கிடக்கு. நல்ல அருமையான கண்டம் பார்த்துருங்க, கிழக்க பார்த்துருக்கு. பத்து சென்ட் இதுதான் இந்த இடம்தான். இதில் உங்களுக்கு பாதை பாதை உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதை போட்டிருக்காங்க. என்ன இன்னும் உங்களுக்கு கல் போட்டிருக்காங்க பாருங்கள். என்ன கிடக்கு பாருங்கள், பாதைக்குள்ளே கல் என்ன கிடக்கு, என்ன கிடக்கு. இந்த கல்லேருந்து உங்களுக்கு இந்த காம்பவுண்ட் வரைக்கும் பாதை பன்னெண்டு அடி பாதையோடு கிடக்கு. பத்து சென்ட், பத்து சென்ட். ஆனால் ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபாச்சு கேட்குறாங்க. ஆனால் பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்சம் கேட்குறாங்க, பத்து சென்ட்டு. இந்த இடம்தான் அம்மாண்டிவிளை, மணவாளக்குறிச்சி பக்கம் இருக்குது. உங்களுக்கு குளச்சல் ரோடு மணவாளக்குறிச்சி பக்கம், அம்மாண்டி விளையிலேருந்து மணவாளக்குறிச்சிக்கும் இடையில அந்த சாமிலுக்கு பின்னாடி இருக்குது விஷ வைத்திய சாலை, அதுக்கு பக்கத்தில் இருக்குது ஆத்தங்கரை ரோடு. உங்களுக்கு நல்ல ஒரு பாத வசதியோட கிழக்க பார்த்த கண்டம், நல்ல கண்டம். கிழக்க பார்த்துருக்கனால உங்களுக்கு நல்லா வீடு வைக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைதியான இடம். கிழக்க பார்த்துருக்கிறனால உங்களுக்கு வீடு வைக்கிறதுக்கு, உங்களுக்கு ஸ்தானம் பார்க்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்துடுங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள். மணவாளக்குறிச்சிக்கும் அம்மாண்டி விளைக்கும் இடையில பார்த்துட்டு சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது இந்த லேண்டை பற்றி வாங்கணும் பேசணுன்னுன்னா இந்த கான்டாக்ட் இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிடுங்க. அப்புறமா யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கணுன்னாலும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாம்.